ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மட்டனை வச்சு ஒரு சூப்பரான பாக்ஸ் சம்சா ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிட்டு இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நான் மூணு பெரிய வெங்காயத்தை அப்படி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துப்போம். இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். நான் கொஞ்சம் பட்டாணியை ஊற போட்டு வச்சுருக்கேன். இதை போய் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் கொஞ்சம் மட்டனை பொடிசாக அப்படி வெட்டி லேசாக உப்பு போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் ஸ்பூன் வத்தல் தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் மட்டன் மசாலா, கால் ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சமாக இதுக்கு மேலே மல்லி இலை தூத்திக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை இப்போ ஆஃப் பண்ணி கொஞ்சம் ஆற விட்டுருவோம். நான் சம்சா செய்கிறதுக்கு ரெடிமேட் சீட்டு தான் வாங்கி வச்சுருக்கேன். ரெடிமேட் சீட்டு இதுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி ஒரு சீட்டை வச்சுக்கலாம், இன்னொரு சீட்டை இப்படி வச்சுக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த மட்டன் வெங்காயம் இதை இதில் வச்சுருவோம். பக்கத்து வீட்டில் கல்யாண வீடுன்னொன்னே சவுண்டு கேட்க கல்யாணத்துக்கு வேறு போகணும். இந்த அளவுக்கு நம்ம மட்டன் இதை வச்சுருக்கோம். அது கூடவே கொஞ்சமாக சீஸ் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு சீஸ் வச்சுட்டோம். நான் கொஞ்சமாக மைதா மாவை இப்படி லிக்விடாக கலக் கலக்கி வச்சுருக்கேன். அதை இதில் தொட்டு போட்டு போட்டுக்கலாம். இந்த நாலு பக்கமும் நம்ம அந்த மைதா மாவை இது பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒட்டிட்டோம். இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒட்டி நம்மளை பேக் பண்ணி இப்படி வச்சுருவோம். இதே மாதிரி எல்லாத்தையுமே பேக் பண்ணிக்கலாம். இப்போ இதை பூரா நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிறத பொரிச்சிக்கலாம்.
ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்திருக்கும். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம் மெதுவாக கவனமாக. இப்போ இதையும் இந்த பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்துருவோம். ரொம்ப கலர் வர்ற வரைக்கும் நம்ம விட்டோம்னா அன்னைக்கு ரொம்ப க கருப்பாக இதாகும் கலரு. அதனால் இப்பவுமே நம்ம எடுத்துருவோம். இந்த கலரையும் நம்ம இப்போ எடுத்துருக்கோம். அடுத்தாலும் இதே மாதிரி போட்டுக்கலாம். மீதி இருக்குது இதே மாதிரியே பொரிச்சுக்கலாம். இதுவும் ஒரு பக்கம் வெந்துட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் இந்த பக்கத்தையும். இதுவும் வெந்துட்டு இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சுவையான பாக்ஸ் சம்சா ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது உள்ள சீஸ்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.